இந்தா இந்த கம்ப்யூட்ரு, இந்த கம்ப்யூட்ரு இப்போ கொடுத்துருக்காரு. அது முன்னாடி என் மகன் காலேஜ் முடிச்சிட்டான். அதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தா நான் ஒரு கூலிக்காரையா இருபதாயிரம் ரூபாய்க்கு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தேன். எதுக்குடான்னு கேட்டேன். அப்பா ஆன்லைனில் வந்து சு- பாடம் சொல்லி தராங்க அதுக்குன்னு. அன்னைக்கும் முதலமைச்சராகத்தே இருந்தீங்க. ஆ, தொலைஞ்ச அன்னைக்கே கொடுத்துருந்தீங்கன்னா நான் ஃபைனான்ஸ் வாங்கி கடன்காரனாக இருந்திருக்க மாட்டேன். நான் கடை வாங்கினதே உங்களால தான். ஏகப்பட்ட கடை வாங்கினது உங்களால தான். சித்திரவதை. அதே மாதிரி போன வருஷம் ஒரு என்னது ஒரு ஆயிரம் ரூபானாலும் பொங்கல் கொடுத்துருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அன்னைக்கு ட்ரெஸ் எடுக்க முடியாமல், அரிசி வாங்க பொங்க வைக்க முடியாமல் அன்னைக்கு ஆயிரம் ரூபா போன வருஷம். இன்னைக்கு சேர்த்து கொடுக்குறீங்களாக்கா? அந்த கடனை அன்னைக்கு வட்டியோட சேர்த்தோம்னா இன்னைக்கு எவ்வளோ வர்றதுன்னு தெரியுமா? சித்திரவதை. இதெல்லாம் வந்து ஓத்தனம் பண்ண மாட்டீங்க, முன்னாடியே சொல்றது இல்லை. என்ன நட்டதே செய்யறது? ஒன்னே ஒன்னியா இந்த ஓட்ட.